வித்யா படுகொலை வழக்கை மேன்முறையீட்டை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. எனவே அந்த நீதிமன்றம் தீர்மானித்திருக்கின்றது. 2015ஆம் ஆண்டு புங்குடுதீவில் மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள வழக்கின் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு விசாரணையை உயர் நீதிமன்றம் தற்போது எடுத்து விசாரிக்கிறதுக்கு தீர்மானித்திருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். செம்மணி மனித புதைகுழி சர்வதேச விசாரணைகளை கோரி ஒட்டுமொத்த தாயகத்திலும் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக அழைப்பு விடுத்திருக்கின்றன. இது ஒரு நல்ல சகுனம். அதாவது செம்மணி மனித புதைகுழி சர்வதேச விசாரணையை கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் 29ஆம் தேதி கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான வேலை திட்டங்களை தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக செயற்படுத்தி வருகின்றன. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், கொழும்பில் ரணிலுடைய கைதின் எதிரொலி கொழும்பில் போராட்டத்திற்கு மக்களை திரட்டும் எதிர்கட்சிகள். எனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணை இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இடம்பெறவுள்ளது. இந்த நேரம் கொழும்பில் பொதுமக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட எதிர்க்கட்சிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றன. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் SJVP இன் கோர அழைப்பாளர் சரித் அபேசிங்க கூட்டு எதிர்க்கட்சி கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை நோக்கி பேரணி செல்வதற்கு முன்பு கொம்பனி தெருவில் இருந்து கூட திட்டமிட்டுள்ளதாக கூறினார். எனவே இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு செயற்பாடாக பார்க்க போகின்றது. இது சம்பந்தமான செயற்பாடுகள், அதாவது ரணிலினுடைய வழக்குகளை, ரணிலினுடைய தகவல்களை சேகரித்த அரசாங்கம், அதாவது யுஎன்பி கட்சி, யுஎன்பி அரசாங்கம் ரணிலினுடைய அந்த தவறுகளை, அதாவது தவறுகள் என்று சொல்கின்ற போது நிதி மோசடிகள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான பிரச்சனைகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பாரப்படுத்தப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் சமர்ப்பிக்கப்பட்டதற்கமைய நீதிமன்றம் எடுத்த நடவடிக்கைகளுக்கு அமையத்தான் ரணில் விக்ரமசிங்க, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இப்போது இந்த ரணிலினுடைய கைதுக்கு எதிராக மக்களை திரட்டி போராட்டம் செய்கின்ற எதிர்க்கட்சியினர் நீதிமன்றத்திற்கு எதிராக, அதாவது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகத்தான் செயற்படுகின்றார்கள். இது சம்பந்தமாக இன்றைய நாளின் நடக்கப் போகின்ற இந்த போராட்டத்தின் பின்னர் தான் நாங்கள் இது சம்பந்தமான விளக்கங்களை கூறக்கூடியதாக இருக்கும்.
ரணிலின் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விளக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல என்று, அது நீதிமன்றத்தின் சுயாதீன செயற்பாடு என்று அரச தரப்பு தெரிவித்துள்ளது. இது சம்பந்தமான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மீண்டும் ரணிலை சந்தித்த சஜித். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவை எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா நேற்று மீண்டும் ஒருமுறை சந்தித்திருக்கின்றார். இதன் பின்னணியில் இது சம்பந்தமான விளக்கத்தையும் ரணிலை உடனடியாக விடுதலை செய்யுங்கள், வெளிநாட்டிலிருந்து ஒலித்த குரல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி நோர்வேயின் முன்னாள் அமைச்சர் எரிக் சொல்கெய்ம் அழைப்பு விடுத்துள்ளார். இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும் நாங்கள் பார்க்க போகின்றோம். ரஷ்யாவில் அணுமின் நிலையம் பற்றி எரிகின்றது. உக்ரைனின் 34வது சுதந்திர தினம் நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் ரஷ்யாவில் உள்ள அணுமின் நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இதேவேளை இதற்கு முன்பு உக்ரைன் இராணுவம் தெற்கு ரஷ்யாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இது சம்பந்தமான விளக்கத்தையும், நெத்தன்யாவை எதிர்த்து வீதிக்கு இறங்கிய மக்கள் ஆர்ப்பாட்டத்தின் போது எங்கள் ஆன்மாவையும் இரத்தத்தையும் கொண்டு காசாவை காப்பாற்றுவோம் என்று அவர்கள் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். அவர்களை போலீசார் கைது செய்தனர். சட்டவிரோதமான மற்றும் தூண்டும் வகையில் கருத்துக்களை தெரிவித்ததற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டதாக இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நாங்கள் பின்னர் பார்க்க போகின்றோம். அரச நிதி முறைகேடு குற்றம் அல்ல, அரச நிதி முறைகேடு குற்றம் அரசியல் பழிவாங்கல் அல்ல, ரணிலின் கைது தொடர்பில் நீதி அமைச்சர் விளக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யப்பட்டமை அரசியல் பழிவாங்கல் அல்ல, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமனாக நடத்தப்படுவார்கள், எவருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை நாங்கள் பின்னர் பார்க்க போகின்றோம். ரணிலின் கைதுக்கு எதிராக இன்று கொழும்பில் போராட்டம், மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டும் எதிர்க்கட்சியினர். இனி விரிவான விளக்கங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ரணிலுக்கு எதிரான வழக்கு இன்று கொழும்பில் போராட்டத்திற்கு மக்களை திரட்டும் எதிர்க்கட்சியினர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இடம்பெறவுள்ளது. இந்நேரம் கொழும்பில் பொதுமக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட எதிர்க்கட்சியினர் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் எஸ்ஜேபியின் கோர அமைப்பாளர் சரித் அபேசிங்க கூட்டு எதிர்க்கட்சி கோட்டை நீதவான் நீதிமன்றத்தை நோக்கி பேரணி செல்வதற்கு முன்னர் கொம்பனி தெருவில் இருந்து ஒன்று கூட திட்டமிட்டுள்ளதாக கூறினார். இது ஒரு தனிநபரை பற்றியது மட்டுமல்ல, இது அரசியல் அடக்குமுறைக்கு எதிராக நிற்பது பற்றியது என்று அவர் கூறினார். ஸ்ரீலங்கா பொதுசன பெரமுனவின் இளைஞர் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் கோமந்த ஸ்ரீலாலும் இதே போன்ற உணர்வுகளை எதிரொலித்தார். முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவை மட்டுமல்ல, ஜனநாயக கொள்கைகளை பாதுகாப்பதே இந்த போராட்டத்தின் நோக்கமாகும் என்று வலியுறுத்தினார். ரணில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பிற முன்னாள் ஜனாதிபதிகள் அடுத்ததாக இருக்கலாம். உள்நாட்டு போரின் மூலம் நாட்டை வழிநடத்திய ஒரு முன்னாள் தலைவர் அரசியல் ரீதியாக துன்புறுத்தப்படுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இது தொடர்ந்தால் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா கூட பெலவத்தையில் உள்ள அவரது கட்சி தலைமையகத்தை அணுகுவதை தடுக்கலாம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ரணிலின் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விளக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது அரசியல் பழிவாங்கல் அல்ல என்றும் அது நீதிமன்றத்தின் சுயாதீன செயற்பாடு என்றும் அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. தற்போது பேசு பொருளாக மாறியுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் கைது குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவிடம் ஊடகம் ஒன்று வினாவிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாரையும் கைது செய்வதா அல்லது அவரை விளக்கமறியலில் வைப்பதா என்பது குறித்து நானோ அல்லது அரசாங்கமோ தீர்மானிப்பதில்லை. அத்துடன் எதிர்த்தரப்பினர் அனைவரும் ஓர் அணியில் இணைவார்கள் என்பதை அறிந்திருக்கின்றோம். குறித்த கூட்டணியால் அரசாங்கத்திற்கு எந்தவித சவாலையும் ஏற்படுத்த முடியாது. யாரேனும் ஒருவருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெறுமாயின் அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் எடுக்கும். அத்துடன் இங்கு யாருடைய ஜனநாயக உரிமையும் பறிக்கப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்கக்கு எதிராக நீதிமன்றத்தில் இடம்பெற்ற விசாரணைகளுக்கு அமைய விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொள்ளையடித்த ஊழல் செய்வோருக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதை ஜனநாயக உரிமை மீறப்படுவதாக கூற முடியுமா? அத்துடன் இந்த கைது ஜனாதிபதியோ அல்லது அமைச்சரோ முன்னெடுத்த நடவடிக்கை அல்ல. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதனை புரிந்து கொள்ள முடியாது எனின் எதனையும் செய்ய முடியாது. அரசியல் பழிவாங்கலை முன்னெடுத்திருந்தால் அதனை நீதிமன்றத்திடம் எடுத்துரைக்க முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். தேசிய வைத்தியசாலையில் மீண்டும் ரணிலை சந்தித்த சஜித். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று மாலை மீண்டும் ஒருமுறை சந்தித்துள்ளார். இதன் பின்னர் கருத்து தெரிவித்த சஜித் பிரேமதாச, நாட்டின் நீதித்துறை செயல்முறையை நாங்கள் மதிக்கின்றோம். ஆனால் இந்த விவகாரம் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கு முன்பே சில பிரிவுகள் நீதிமன்ற தீர்ப்புகள் குறித்து அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பது கவலைக்குரியது என்று குறிப்பிட்டார். அத்துடன் நாட்டின் சுயாதீன நீதித்துறையில் தனக்கு முழுமையான நம்பிக்கை இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்க இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகின்ற போது நீதியான மற்றும் சுயாதீனமான தீர்ப்பு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரணிலை உடனடியாக விடுதலை செய்யுங்கள், வெளிநாட்டிலிருந்து ஒலித்த குரல்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று நோர்வேயின் முன்னாள் அமைச்சர் எரிக் சொல்கெய்ம் அழைப்பு விடுத்துள்ளார். இது குறித்து அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் மேலும் உள்ளதாவது: விளக்கமறியலின் போது அவரது உடல்நிலை குறித்து நாம் அனைவரும் கவலைப்படுகின்றோம். 2022ஆம் ஆண்டு நாடு பொருளாதார மற்றும் அரசியல் குழப்பங்கள் அடைந்த போது இலங்கையை காப்பாற்ற எழுந்து நின்ற தலைவர் ரணில் விக்ரமசிங்க. ரணிலுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் தகுதியற்றவை. அவை உண்மையாக இருந்தாலும் ஐரோப்பாவில் அவை எந்த ஒரு குற்றமாகவோ அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையாகவும் கொண்டிருக்காது. ஊழலுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பிரச்சாரத்தில் நான் முழு ஆதரவை வழங்குகின்றேன். ஆனால் தயவு செய்து உண்மையான பிரச்சினைகளில் கவனம் செலுத்துங்கள் என்று அவர் வெளியிட்ட பதிவில் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் அணுமின் நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். உக்ரைனின் 34வது சுதந்திர தினம் நேற்று முன்தினம் கொண்டாடப்பட்ட நிலையில் ரஷ்யாவின் அணுமின் நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதேவேளை இதற்கு முன்பு உக்ரைன் இராணுவம் தெற்கு ரஷ்யாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது தாக்குதல் நடத்தியிருந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக தீயானது தொடர்ந்து எரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னெடுக்கப்படுகின்ற உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்காவின் முயற்சிகள் தொடர்ந்து தோல்வியில் சந்தித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உக்ரைனின் 34வது சுதந்திர தின கொண்டாட்டத்திலேயே ரஷ்யா அணுமின் நிலையம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எனவே ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உள்ள அணுமின் நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அணுமின் நிலையத்தின் ஒரு பகுதி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே தெற்கு ரஷ்யாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் காரணமாக கடந்த 3 நாட்களாக தீப்பற்றி எரிந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நெதன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேலில் களமிறங்கிய மக்கள். காசாவில் நெத்தன்யாகு அரசு நடத்தி வருகின்ற இனப்படுகொலையை எதிர்த்து இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிப்பில் மக்கள் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். ஆர்ப்பாட்டத்தின் போது எங்கள் ஆன்மாக்களையும் இரத்தத்தையும் கொண்டு காசாவை காப்பாற்றுவோம் அவர்கள் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அவர்களை போலீசார் கைது செய்தனர். சட்டவிரோதமான மற்றும் தூண்டும் வகையில் கருத்துக்களை தெரிவித்ததற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டதாக இஸ்ரேல் போலீசார் தெரிவித்தனர். இதற்கிடையே காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் 2 குழந்தைகள் உட்பட மேலும் 8 பேர் பட்டினியால் இறந்துள்ளனர். இதனால் ஒரு சில வாரங்களில் உணவு பற்றாக்குறையால் இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 281ஆக உயர்ந்துள்ளது. இவர்களில் 115 குழந்தைகள். ஐநா உட்பட பிற உணவு விநியோக முறைகளை முற்றிலுமாக துண்டித்து அதன் சொந்த நான்கு மையங்களையும் இஸ்ரேல் திறந்துள்ளது. இந்த மையத்தை நோக்கி உணவுக்காக வந்த 2076 பேரை இராணுவம் இதுவரை சுட்டுக் கொன்றுள்ளது. நேற்று முன்தினம் காசா முழுவதும் நடந்த தாக்குதலில் 60க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதில் உணவுக்காக காத்திருந்த 22 பேர் அடங்குகின்றனர். ரணிலின் கைது தொடர்பாக நீதியமைச்சர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமை அரசியல் பழிவாங்கல் அல்ல. சட்டத்தின் முன் அனைவரும் சமனாக நடத்தப்படுவார்கள். எவருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருந்தார். எனவே அவர் மேலும் தெரிவித்ததாவது, அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டின் பிரகாரம் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார். நாட்டின் பொதுச் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. முன்னாள் ஜனாதிபதிகளாயினும் நாட்டின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும். எவரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு கிடையாது. நீதிமன்றம் சுயாதீனமாக செயற்படுகின்றது. விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருப்பவர்கள் நீதிமன்றத்தை நாடி தமது தரப்பு நியாயத்தை எடுத்துரைக்கலாம் என்றார். சர்வதேச விசாரணை கோரி தமிழர் தாயகத்தில் போராட்டம். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பாக சர்வதேச விசாரணையை கோரி தமிழர் தாயகத்தில் மிகப்பெரிய எடுப்பில் போராட்டம். தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக அழைப்பு. செம்மணி மனித புதைக்குழி சர்வதேச விசாரணையை கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் 29ஆம் தேதி கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. வித்தியா படுகொலை வழக்கு மேன்முறையீட்டை விசாரிக்க நீதிமன்றம் தீர்மானம். வித்தியா படுகொலை வழக்கு மேன்முறையீட்டை விசாரிக்க நீதிமன்றம் தீர்மானம். 2015ஆம் ஆண்டு புங்குடுதீவில் மாணவி சிவலோகநாதன் வித்தியா கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. குறித்த மனுக்களை எதிர்வரும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக உயர்நீதிமன்றம் நேற்று அறிவித்துள்ளது. இந்த மேன்முறையீட்டு மனுக்கள் பிரீத்தி பத்மன் சூரசேன, அச்சல வெங்கைப்புலி மற்றும் சம்பத் அபேகோன் ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் அடங்கிய அமர்வின் முன்னிலையில் நேற்று அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்ததுடன் வழக்கின் தமிழ்மொழி பெயர்ப்புகளை பெற 4.5 ஆண்டுகள் வரை சென்றதாக சுட்டிக்காட்டினார். எனவே மேன்முறையீட்டு விசாரணை குறுகிய கால திகதி ஒன்றை வழங்குமாறு பிரதிவாதிகள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரினார். அதற்கமைய பிரதிவாதிகளின் மேன்முறையீடு தொடர்பான மனுவை எதிர்வரும் நவம்பர் மாதம் 6ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக நீதியரசர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.